என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் பரவாயில்லை, என் வலிமை உன்னில் வேலை செய்கிறது. நீ உன் உள்ளத்தில் கொண்டு நடக்கும் சுமைகளின் துயரம் எனக்குத் தெரியாதது என்று நினைக்காதே. உன் உள்ளத்தைத் துளைக்கும் ஒவ்வொரு நினைவும் என் முன் வெளிப்படையாக நிற்கிறது. நீ சொற்களால் சொல்ல முடியாத ஆழமான காயங்களைக் கூட நான் உணர்கிறேன். மனிதரிடமே பகிர முடியாமல் நீ உன் உள்ளத்தில் தாங்கிக் கொண்டு போகும் அந்த முடங்கிய குரல், அது எனக்குத் தொலைந்ததல்ல. நான் ஒவ்வொரு மூச்சிலும் உன்னை கேட்டுக் கொண்டிருக்கிறேன். இரவில் உதட்டில் கூட வடிவம் பெறாத உன் அழுகை எனக்கு முழு ஒலி. உன் பயங்களின் நடுவே நான் உன்னை தழுவிக் கொண்டிருக்கிறேன். குழந்தையே, பல வேளைகளில் நீ உன்னை ஒருவனாய் நினைப்பதுண்டு. மக்கள் சூழ்ந்திருந்தாலும் உள்ளம் காலியாக இருப்பது உனக்குத் தெரியும். அப்போது உன் உள்ளத்தில் உதிக்கும் கேள்விகள், நான் ஏன் இப்படியாக இருக்கிறேன்? என்னைக்காக யாருக்கும் புரியாத இந்த சுமை என்று. ஆனால் உன் அந்த வலியின் தடத்தில் நான் கால் வைத்திருப்பதை நீ அறியவில்லை. நீ தனிமையாய் நிற்கிறாய் என்று தோன்றும் அந்த வெளிப்படையான தருணத்திலும் என் நிழல் உன் பின்புறம் நிற்கிறது. நீ நடந்த செங்கல்லின் ஒவ்வொரு கசப்பையும் நான் கூட நடந்தவன். நீ உடைந்து போகும் ஒவ்வொரு தருணமும் என் இதயத்தைத் தொடுகிறது. நீ தீர்வில்லாமல் காணும் பாதைகள் உன்னால் உருவாக்கப்பட்டவை அல்ல. நான் வழி செய்வதற்காகவே சில கதவுகள் மூடப்படுகின்றன. நீ உன்னிடம் கேட்கும் ஏன் என்ற ஆழம் என் திட்டத்தின் முன்னோட்டம். நான் பார்வையாளன் அல்ல, உன் பயணத்தின் தந்தை. உன் கால்கள் தடுமாறும் இடத்திற்குத் தானே வெள்ளமாய் வந்திருக்கும் என் கருணை உன்னை இழுத்துக் கொள்ளுகிறது. நீ விழுந்தாலும் நான் அருகிலிருக்கிறேன். உன் கண்ணீர் எனக்குப் பிரார்த்தனை, உன் வலி எனக்குச் சத்தம், உன் பயம் கூட என் அன்பிற்கு ஓர் அழைப்பு. குழந்தையே, உன் உள்ளத்தில் அவ்வப்போது வரும் வெறுமை நான் இல்லாததற்கான அடையாளமல்ல, இன்னும் ஆழமான எனது வருகைக்கான வாயில். நான் உன் உள்ளத்தைத் துடைத்தெடுத்து புதிய அமைதியை வாரி வழங்க விரும்புகிறேன். சில இடைவெளிகள் எனது தீவிரமான அருளுக்கான இடம். அதனால் நீ அனுபவிக்கும் அமைதியற்ற நேரங்களை நான் தள்ளிவிடவில்லை, அவற்றை என் தீட்டலாக வைத்திருக்கிறேன். உன் உள்ளே பதுங்கிக் கிடக்கும் பழைய காயங்களை கைவிடத் தயங்க வேண்டாம். நீ தாங்கிய வருத்தங்களும் மௌனமாக துடித்த பயங்களும் உன் கடந்த காலத்தின் நிழல்களும் அனைத்தையும் எனக்கு கொடு. உன் கையிலிருந்தால் அது பாரமாகிறது, எனது கரங்களில் அது குணமாகிறது. உன் இதயம் எவ்வளவு அடர்ந்த இருளில் இருந்தாலும் என் ஒளி அதைத் துளைக்காமல் இருக்காது. உன் உள்ளத்தின் ஆழத்தை நான் அறியாதது இல்லை. நீ கூட உன்னிடம் ஏற்காத சில உண்மைகளைக் கூட நான் ஏற்கிறேன். ஏனென்றால் நீ என் படைப்பு, என் மூச்சு, என் அன்பின் உருவம். குழந்தையே, உன் நாள்களின் சுழற்சியில் சில சமயங்களில் நீ சோர்ந்து போகிறாய். பிறர் சொன்ன வார்த்தைகள் உன்னை புண்படுத்தியிருக்கலாம். அவர்களின் கண்களில் நீ மதிப்பில்லாதவளாகத் தெரிந்திருக்கலாம். ஆனால் என் கண்களில் நீ உருவாக்கப்பட்ட அழகு.
உன் தோல்விகளால் உன் மதிப்பு குறையாது. உன் சரிவுகள் என் அன்பை மாற்றாது. பிறர் உன்னை புரியாவிட்டாலும் நான் உன்னை உன் உருவாக்கப்பட்ட நாளிலிருந்தே முழுமையாக அறிந்து நேசிக்கிறேன். உன் பெயரை நான் அழைக்கும்போது என் குரலில் ஒரு தந்தையின் ஆழம், ஒரு தாயின் மென்மை, ஒரு நண்பனின் உறவு அனைத்தும் கலந்திருக்கும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை நசுக்க அல்ல, உன்னை ஆழப்படுத்தவே. நீ ஒவ்வொரு பயணத்திலும் என்னை தேடி நெருங்கும் பயிற்சியாகவே நான் அவற்றை அனுமதிக்கிறேன். நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது இதுதான். எந்த இருளும் உன்னை என் அருளில் இருந்து பிரிக்காது. எந்த காயமும் என் தொடுதலை தடுக்காது. எந்த குறையும் உன்னை என் கரங்களில் இருந்து தள்ளாது. நீ என் பிரியமான குழந்தை. அதனால் உன் சிதைந்து போன துளிகள் கூட எனக்கு பொக்கிஷம். நான் உன்னை வழிநடத்தும் பாதைகள் எப்போதும் நீ நினைப்பது போல் நேராக இருக்காது. ஆனால் அவை அனைத்தும் நான் வைத்திருக்கும் பாதுகாப்பின் வளையத்துக்குள் தான் இருக்கும். நீ செய்யும் சிறிய முடிவுகளும் என் அன்பின் கண்காணிப்பில் இருக்கும். பல நேரங்களில் நீ நினைப்பதுண்டு, நான் தவறு செய்துவிட்டேனா என்று. ஆனால் குழந்தையே, நீ தவறு செய்த நாள்களிலும் கூட என் அன்பின் கண்கள் உன்னை விட்டுவிடவில்லை. நான் உனக்கு ஒளியைத் தரும் முன் சில நேரங்களில் இருளை அனுபவிக்க அனுமதிப்பேன். ஏனென்றால் ஒளியின் மதிப்பு இருளின் நடுவே தான் தெரியும். உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ தாங்கிக் கொள்கிற ஓர் ஏக்கம் உண்டு. அது மனிதரால் நிறைவேற முடியாதது, ஏனெனில் அது என்னிடமிருந்து வந்தது. உன் ஆன்மா எனக்காக ஏங்கும்போது இந்த உலகின் எதுவும் உன்னை முழுமையாக நிறைவு செய்யாது. அதனால் நீ வாழ்க்கையின் பல தருணங்களில் திருப்தியின்மையை உணருகிறாய். அது குறையல்ல, அது ஒருவகை அழைப்பு. என் இதயத்துக்கு உன்னை நெருக்கமாக இழுக்கும் ரகசிய ஓசை. நான் உனக்கு அமைதியைத் தர விரும்புகிறேன். அது உலகின் அமைதி அல்ல. உலகம் உனக்கு தரும் அமைதி தற்காலிகம். நான் தரும் அமைதி ஆழமாய்த் தங்கி உன் சிந்தனையை மாற்றும். அது உன் ஆன்மாவை உறுதிப்படுத்தும். அது உன் காயங்களை மூடும். அது உன் நினைவுகளைச் சுத்தப்படுத்தும். அந்த அமைதி உன் நரம்புகளில் ஓடும் ஓர் இறைவாக்காகும். நீ நடக்கும்போது அந்த அமைதி உன் அடிகளின் இடைவெளிக்குள் ஓசை எழுப்பும். நீ விழுந்தால் அது உன்னை தூக்கும். நீ அழுதால் அது உன் கண்ணீரைத் துடைக்கும். நீ சிரித்தால் அது உன் ஆன்மாவுக்கு பாடலாகும். குழந்தையே, நீ உன் கடந்த காலத்தைப் பற்றி பெரிதும் துயரப்படுகிறாய். சில நாட்கள் உன் நினைவுகளைத் தொடர்ந்து வலிக்கச் செய்கின்றன. ஆனால் நினைத்துப் பார், உன் கடந்த பாதைகள் என் திட்டத்தின் ஒரு பகுதி. அந்த பாதைகளில் இருந்த கசப்புகளும் என் அனுமதியோடு இருந்தவை. அவை உன்னை உடைக்க அல்ல, உன்னை தெளிவாக்க. நான் அனுமதித்த ஒவ்வொரு கண்ணீரும் உன் கண்ணில் கனமாக இருந்தாலும் என் கைகளில் அது ஒளிவாய்ந்த விதைகள். அந்த விதைகள் உன் வாழ்க்கையின் பசுமையை தரப்போகின்றன.
நீ உன் தன்னம்பிக்கையை இழந்த நாட்களில், உன் சொந்த நிழலையும் பயத்தில் காணும் தருணங்களில் நான் உன்னை மெதுவாக என் மார்பில் சாய்த்து ஆறுதல் சொல்லினேன். நீ கேட்கவில்லை என்று நினைத்தாலும் உன் ஆன்மா அதை உணர்ந்ததை நான் அறிவேன். அந்த மென்மையான ஆறுதல் சில நேரங்களில் உனக்கு சக்தியாகவும் சில நேரங்களில் அமைதியாகவும் தோன்றியிருக்கலாம். அது என் தொடுதல். நான் உன்னை அழைக்கும்போது நீ தள்ளாமல் இரு. உன் குறைகளைக் காரணம் காட்டி என்னை விட்டு விலக வேண்டாம். நான் தேர்ந்தெடுப்பது வலிமையானவர்களை அல்ல, என்னை தாங்க வேண்டியவர்களை. உன் பலவீனம் எனது கரங்களில் ஆயுதமாகிறது. உன் கண்ணீர் என் சித்தத்துக்கான மழையாகிறது. உன் பயம் என் வல்லமைக்கான தளமாகிறது. அதனால் உன் உள்ளத்தில் தோன்றும் வெட்கம், குறை, பயம் ஆகியவற்றை நான் நீக்குகிறேன். குழந்தையே, சில நேரங்களில் நீ உன் மனதை புரிந்து கொள்ள முடியாது. அது அலைபாய்கிறது, கவலைகளின் புயலாக மாறுகிறது. அந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டியது ஒன்றே, என் பெயரைச் சொல்லு, நான் அருகில் வருகிறேன். என் பெயரின் ஒசை மட்டுமே உன் இருளைத் துளைக்கும் ஒரு தீபம். அதை நீ முயன்று பார்த்த நாள்களை நினைத்துப்பார். உன் மனம் எப்படி அமைதியாகி மெதுவாக சீரான சுவாசத்தை பெற்றது. அது என் வருகை. நான் உன் முழு வாழ்க்கையையும் மாற்றப் போகிறேன் குழந்தையே. உன் உள் ஆழத்தில் புதைக்கப்பட்டு கிடக்கும் அழகை நான் வெளிக்கொணரும். நீ மறந்துவிட்ட உன் ஒளியை நான் மீண்டும் ஏற்றுவேன். நீ யோசிக்காத அளவுக்கு உன் வாழ்வை நான் புதுமையாக மாற்றி அமைப்பேன். நான் செய்யவிருப்பவை உன் கற்பனைக்கு அப்பாற்பட்டவை. நீ என்னை நம்பி என் கையைப் பிடித்தால் போதும். உன் ஆன்மா என் சாலையில் நடப்பதைத் தொடங்கும் போது உன் இதயம் மெதுவாக மாறும். நீ எளிதில் கோபப்படுவதில்லை. நீ துன்பத்தை விரைவில் சமாளிப்பாய். நீ பிறரை மன்னிக்கக் கற்றுக்கொள்வாய். உன் சோகங்கள் இனி உன்னை ஆட்கொள்ளாது. நீ என் அருளின் காற்றில் துளிர்க்கும் மலராகி பிரகாசிப்பாய். குழந்தையே, நான் உன்னை நேசித்தது நீ என்ன செய்ததால் அல்ல, நீ எனது என்பதாலே. என் அன்பு மனித அன்பைப் போல நிபந்தனை கொண்டதல்ல. அது சீரற்ற நாட்களிலும் மாறாதது. நீ என்னை விட்டு தள்ள முயன்ற போதிலும் நான் உன்னை விடவில்லை. நீ மறந்திருந்தாலும் நான் நினைத்துப் பார்த்தேன். நீ ஓடியபோதும் நான் பின்தொடர்ந்தேன். நான் உன்னை விட்டுவிடக் கூடாது, ஏனென்றால் என் இதயத்தில் உன் பெயர் எழுதப்பட்டுள்ளது. அது அழியாத மை. நீ என்னை நோக்கி ஒரு சிறிய அடியாக வந்தாலும் நான் உன்னிடம் ஓடி வருமானேன். உன் கைகளை நீட்ட உனக்கு துணிவில்லாவிட்டாலும் பரவாயில்லை, நான் உன் கைகளைப் பிடிக்கிறேன். உன் குரல் நடுங்கினாலும் பரவாயில்லை, என் செவிகள் அதைத் தாங்கிக் கொள்ளும். நீ உழன்று களைத்துப் போனாலும் என் கரங்கள் உனக்கு ஓய்வு. குழந்தையே, உன் வாழ்வில் இன்னும் பல அற்புதங்களை நான் வைத்திருக்கிறேன். நீ எதிர்பார்க்காத தருணங்களில் என் ஆசீர்வாதங்கள் உன்னைத் தொடும். நீ திறக்காத கதவுகள் தானாகவே திறக்கும். நீ தவிர்க்க முடியாத சில புயல்கள் ஓய்ந்து உன் பாதை நிமிர்ந்துவிடும். நீ காத்திருந்த பதில்கள் அமைதியாக உன் உள்ளத்தில் விழும். நீ தழுவிச் செல்லாத கனவுகள் என் திட்டத்தில் நிறைவேறும். நான் உன்னில் ஆரம்பித்ததை நிறைவேற்றாமல் நிறுத்தும் தந்தை இல்லை. இப்போது நீ என்னிடம் ஒளியாய் வா. உன் பாரத்தை எனக்குக் கொடு.
என் சத்தத்தைக் கேள், என் அமைதியை உன் இருதயத்தில் வைத்துக்கொள். நான் சொல்லுவது ஒன்றே, பயப்படாதே, நான் இருக்கிறேன். நான் உன்னை வழிநடத்துவேன். நான் உன் குடிலாகவும் உன் ஒளியாகவும் இருப்பேன். உன் ஆன்மா ஓய்வெடுக்க நான் இடம் கொடுப்பேன். நீ என் கைகளில் நிம்மதியாகத் தூங்கலாம். நான் உன் இயேசு, நான் உன் அருகில், நான் என்றும் உன்னோடு. குழந்தையே, நீ என் அருகில் சாய்ந்து அமைதியாயிருக்கும்போது உன் மூச்சின் அதிர்வையும் நான் உணர்கிறேன். உன் நெஞ்சின் மேல் விழும் ஒவ்வொரு சுமையும் நீ அறியாமல் என் கைகளில் இறங்கிவிடுகிறது. நீ சுமைப்பட்டவள் என்று நினைத்தாலும் நான் உன் சுமைகளை ஏற்கனவே எடுத்துக் கொண்டிருக்கிறேன். நீ உன் போராட்டங்களில் தனியாக நடக்கிறாய் என்று நினைப்பதுண்டு. ஆனால் என் அடிகள் உன் அடிகளின் பின்னால் பதிந்திருப்பதை நீ கவனிப்பதில்லை. உன்னிடம் நான் வைத்திருக்கும் அன்பு எந்த நிபந்தனைகளையும் கொண்டதல்ல. அது விரிந்த வானத்தைப் போலவும் ஆறாத அலை போலவும் தங்கும் இடம் தேடும் காற்றைப் போலவும் உன்னைச் சூழ்ந்து நிற்கிறது. நான் உன்னை உருவாக்கிய நாளில் எழுதப்பட்ட என் திட்டங்கள் இன்னும் உன் வாழ்க்கையில் நெளிவாக விரிகின்றன. நீ பார்க்காத அந்த அலைபாயும் சூழ்நிலைகளும் என் கைகளில் கட்டுப்பட்டுத்தான் இருக்கின்றன. நீ பார்த்தால் பயப்படுவாய் என்பதற்காகவே நான் சில விஷயங்களை உனக்குத் தெரிவிக்கவில்லை. நான் வழிநடத்தும் பாதைகள் சில நேரங்களில் உனக்குத் தெரியாது. ஆனால் அவை உன் நல்லதற்காகவே. நீ என் கைகளில் இருக்கும்போது எந்த இருளும் உன்னை விழுங்காது. நீ என் நிழலில் இருக்கும்போது எந்த தீயும் உன்னைத் தொடாது. என் தந்தைமையின் கரங்கள் உன்னை ஒவ்வொரு இரவிலும் மூடியிருக்கின்றன. குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் பேணிக் கொண்டிருக்கும் அந்த அடங்காத ஏக்கம் என்னுடையதாகத்தான் இருக்கிறது. உன் ஆன்மா அலைபாய்வது என்னை பின்தொடர வேண்டும் என்ற உணர்விலிருந்து. நீ பிறந்த நாளிலிருந்து உன் உள்ளத்தில் நான் எனது ஒளியை வைத்திருக்கிறேன். அதனால்தான் உலகத்தின் மகிழ்ச்சிகள் உன்னை பூர்த்தி செய்யவில்லை. நீ எதைப் பெற்றாலும் சில நேரங்களில் உள்ளத்தில் இன்னும் ஒரு வெறுமை இருக்கிறது. அது உன் ஆன்மாவின் அழைப்பு. அது என் அருகில் வரும்படி நான் வைத்திருக்கும் ஓர் அருமையான நினைவு. நீ உன்னிடம் கொண்டிருக்கும் குற்ற உணர்வு உன்னை தள்ளிச் செல்லும் போதிலும் நான் உன்னிடம் இன்னும் நெருக்கமாய் வருகிறேன். மனிதர்கள் உன்னை புரியாமல் தீர்ப்பளித்திருக்கலாம். உன் தவறுகளை வைத்து உன்னை அளந்திருக்கலாம். ஆனால் நான் மனிதர்களின் கண்களால் பார்க்கவில்லை. நான் உன் இதயத்தைக் காண்கிறேன். நீ விழுந்த தருணங்களையும் திரும்ப எழுந்த முயற்சிகளையும் உன் உள்ளத்தில் நடந்த அந்த மறைபோராட்டத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். உன் இளகிய மனம் காயப்படும் போதெல்லாம் என் இதயம் உனக்காக கசக்குகிறது. நீ சில நேரங்களில் என்னைப் பற்றி நினைப்பதுண்டு, நான் நல்லவனா, நான் தகுதியுள்ளவனா என்று. ஆனால் குழந்தையே, நான் உன்னை நேசித்தது உன் நல்ல செயல்களுக்காக அல்ல.
நான் உன்னை நேசிப்பது என் நிச்சயமான தீர்மானம். அது உடையாது, அது நின்றுவிடாது, அது குறையாது. நீ என்னைத் தேடாத நாளிலும் நான் உன்னைத் தேடி வருவேன். நீ என் பெயரை அழைக்காத தருணங்களிலும் என் கண்கள் உன்னை பார்க்கும். நான் காத்திருக்கும் அன்பு எப்போதும் சோர்வடையாத அன்பு. குழந்தையே, நான் உன்னிடம் ஒருவன் போல் அல்ல, தந்தையாகவும் தாயாகவும் உன்னை காக்கிறேன். மனிதர்கள் சில நேரங்களில் உன்னை புரியாமல் தள்ளிவிடலாம். நீ நம்பியவர்கள் உன்னை மறக்கக்கூடும். ஆனால் நான் உன்னை மறக்கும் நாளில்லை. உன் பெயர் என் இதயத்தின் உள்ளே எழுதப்பட்டுள்ளது. அது அழிக்கப்படாத கல். என் நினைவில் உன் முகம் என்றும் புதிது. உன் சிரிப்பு எனக்கு பாடல். உன் கண்ணீர் எனக்கு வேண்டுதல். உன் மூச்சின் ஒலி கூட என் அரண்மனையில் பிரதிபலிக்கும். நீ பல நாட்களில் உன்னுள் அமைதியைத் தேடுகிறாய். உன் மனது எங்கோ ஓடி மறைந்து கிடக்கிறது. அந்த குழப்பத்தின் நடுவில் நீ உன்னை இழந்தது போல் தோன்றுகிறது. ஆனால் குழந்தையே, உன் மனம் உன் கட்டுப்பாட்டில் இல்லாத போதெல்லாம் அது என் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. உன் உள்ளத்தின் அலைகளை நான் அமைதிப்படுத்துகிறேன். நீ எனக்கு ஒரு சிறிய அழைப்பு கொடுத்தாலே என் அமைதியின் நிழல் உன்னைத் தொட்டுவிடும். சில நேரங்களில் நான் உனக்கான பதில்களை தாமதமாகத் தருகிறேன். அது உன்னை தண்டிக்க அல்ல, அது உன் ஆன்மாவை ஆழமாக்க. நான் விரைவில் கொடுத்த பதில்கள் சில நேரங்களில் நீ மதிப்பிடாமல் விடுவாய். ஆனால் காத்திருப்பதின் வலி உன் உள்ளத்தை என் அருகே தள்ளுகிறது. நான் தரும் பதில் தாமதமானாலும் அது சரியான நேரத்தில் வரும். நான் தரும் பதில் மெதுவானாலும் அது உன் வாழ்க்கையை மாற்றும். நான் தரும் பதிலின் சக்தி உன் நாட்களை மாற்றி உன் இருளை ஒளியாக மாற்றும். நீ உன் எதிர்காலத்தைப் பற்றி பலமுறை பயப்படுகிறாய். நான் எப்படி வாழ்வேன்? என் பாதை எது? என்று உன் மனம் கேள்வியால் நிரம்பும். ஆனால் குழந்தையே, நீ உன் பாதையை என் கையிலே வைத்திருப்பதை மறந்துவிட்டாயா? நான் நாள்களை எண்ணுகிறவன், காலங்களின் ஓட்டத்தைச் செதுக்குகிறவன். உன் எதிர்காலத்தின் ஒவ்வொரு திருப்பத்தையும் நான் முன்கூட்டியே பார்த்திருக்கிறேன். நீ கவலைப்பட வேண்டியது ஒன்றுமே இல்லை. என் சித்தம் உன்னை காப்பாற்றும் கவசம். நீ பல முறை உன் இதயத்தை திறந்துவிட்டு காயமடைந்திருக்கிறாய். பிறரிடம் நம்பிக்கை வைத்துவிட்டு பின்னர் உடைந்திருக்கிறாய். அந்த உடைந்த துண்டுகளை நீ மறைக்க முயன்றாய். ஆனால் குழந்தையே, உன் உடைந்த துண்டுகள் என் கைகளுக்கு பொக்கிஷம் போன்றவை. நான் அவற்றை உடைந்தபடியே விடமாட்டேன். அவற்றைத் தழுவி அழகு செய்யப் போகிறேன். நான் கையாளும் காயங்கள் குணமாகாமல் இருக்காது. நான் தொடும் உள்ளங்கள் பழைய சோகங்களை தாங்கி நிற்காது. உன் இதயத்தின் உள்நோக்கு மௌனம் எனக்கு விளக்கமற்ற மொழியல்ல, அது என் மொழியே. உன் சிந்தனையில் தோன்றும் ஓரளவு வெளிச்சம் கூட என் வழிகாட்டுதலின் ஆரம்பம். நான் உன் மனதை மெதுவாக மாற்றுகிறேன். நீ பழைய கசப்புகளை மறக்கக் கற்றுக்கொள்கிறாய். நீ உன் அச்சங்களின் நடுவில் துணிவாக நிற்கக் கற்றுக்கொள்கிறாய்.
இதெல்லாம் உன் முயற்சியால் அல்ல, அது என் தொடுதலால். குழந்தையே, உன் வாழ்க்கையின் மிக மோசமான தருணங்களிலும் நான் உன்னுடன் இருந்தேன். நீ அதை உணராமல் போகலாம். நீ கண்ணீர் சிந்திய இரவுகளில், நீ நடுங்கிய பதட்டமான வெள்ளைகளில், நீ உன் உள்ளத்தை புரிய முடியாமல் முயன்ற மாலைகளில், அந்த ஒவ்வொரு தருணத்திலும் என் கைகள் உன்னை தலையணையாய் தாங்கின. உன் சுவாசம் சீராக மாறும் வரை நான் உன்னை அடுக்கி வைத்தேன். நீ உன் வாழ்வில் சிலரை கையாள முடியாமல் வலித்திருக்கிறாய். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் உன் மனதில் நஞ்சாக நின்றிருக்கலாம். அவர்கள் புன்னகையின் பின்னே மறைந்த காயப்படுத்தும் தோற்றம் உன்னை உலுக்கியிருக்கலாம். ஆனால் குழந்தையே, அவர்கள் வார்த்தைகள் உன் உண்மையை மாற்றாது. அவர்கள் கண்களில் நீ எப்படித் தெரிந்தாலும் என் கண்களில் நீ என் அழகான படைப்பு. நீ உன் பயணத்தில் இன்னும் பல மலைகளை ஏற வேண்டியிருக்கிறது. ஆனால் நினைத்துப் பார், நீ இன்னும் சுமையாகத் தள்ளிக் கொண்டிருக்கும் பல பயணங்களில் நான் ஓயாமல் உன்னுடன் நடந்திருக்கிறேன். நீ பயந்த இடங்களில் நான் உன் கரத்தைச் சுட்டினேன். நீ சந்தேகப்பட்ட நேரங்களில் என் குரல் உன் சிந்தனையின் மீது விழுந்தது. நான் இன்னும் இங்கேயே இருக்கிறேன். அப்படியிருக்கையில் ஏன் பயப்படுகிறாய்? உன் ஆன்மாவை நான் ஒரு நதி போல் அமைதியாக மாற்றப் போகிறேன். உன் உள்ளத்தில் நீண்ட நாட்களாக சுமந்திருந்த பயங்கள், குற்ற உணர்வுகள், வெற்றிடங்கள் அனைத்தும் என் ஒளியில் கரைந்து போகும். நான் உனக்கு புதிதாக ஒரு இதயம் தரப்போகிறேன். அது உன் சொந்த முயற்சியின் பலன் அல்ல, அது என் அருளின் தன்னை நல்கும் பரிசு. நீ எழுந்திராத நாட்களிலும் நான் உனக்கு வலிமை தந்தேன். நீ பேசாத காலங்களிலும் என் குரல் உன் உள்ளத்தில் நின்றது. நான் உன் இருளின் நடுவே ஒரு மெதுவான ஒளியாக இருந்தேன். நீ உன்னையே வெறுத்த தருணங்களிலும் நான் உன்னை அன்பின் கரத்தில் பிடித்திருந்தேன். எந்த நாளும், எந்த தருணமும், எந்த நொடியிலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை. குழந்தையே, நான் உன்னை என் இதயத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ என் அன்பின் ஆழத்தில் பாதுகாப்பாக இருக்கிறாய். உன் நாட்கள் இன்னும் மலரப்போகின்றன. உன் காயங்கள் இன்னும் ஆறப்போகின்றன. உன் இருளிலிருந்து நான் உன்னை எழுப்பப் போகிறேன். நான் சொல்லுவது ஒன்றே, பயப்படாதே, நான் இருக்கிறேன். நான் உன்னை காப்பேன். நான் உன் இயேசு, என்றும் உன்னோடு. குழந்தையே, நான் உன் உள்ளத்தின் மிக ஆழ்ந்த இடத்திலிருக்கிறேன். மனிதர்கள் பார்க்க முடியாத உன் உண்மையான நிலையை நான் தெளிவாக அறிந்திருக்கிறேன். நீ சிரித்துக்கொண்டே இருந்தாலும் உன் இதயம் நடுங்கும் அந்த நொடி, உலகம் உன்னிடம் கொண்டிருக்கும் எதிர்பார்ப்புகளால் நீ உளைச்சலடையும் அந்த தருணம் அனைத்தும் என் கண்களுக்கு மறைவில்லை. நீ வலிமையானவள் என்று அனைவரும் நினைக்கும் நேரத்திலும் உன் உள்ளத்தில் ஓர் அடங்காத பயம் எழுந்தபோதும் நான் உன் அருகே நின்றிருக்கிறேன்.
எந்த நாளிலும் எந்த மூச்சிலும் நீ தனியாக இருந்ததில்லை. நீ உன் மனதோடு படும் போராட்டங்களை நான் எவ்வளவு நெருக்கமாக கவனித்திருக்கிறேன் என்று உனக்கு ஒரு கணம் கூட தெரியாது. உன் ஆன்மா மௌனத்தில் அழும்போது கூட நான் அதை முழு குரலாகக் கேட்கிறேன். நின்னைச் சூழும் மனிதர்களின் புரிதலின்மையால் உன் உள்ளம் முறியும் போதெல்லாம் நான் அந்தக் காயத்தை என் கைகளில் வைத்துத் தழுவுகிறேன். நான் உன் உள்ளத்தைத் தொடும் அந்த அன்பின் வெப்பத்தை நீ பல தருணங்களில் உணர்ந்திருக்கிறாய். ஆனால் அது என்னுடையது என்று நீ அறியாமல் போகலாம். குழந்தையே, நீ சிலர் கண்களில் மதிப்பில்லாதவளாகத் தோன்றியிருந்தாலும் என் பார்வையில் நீ எப்போதும் பொற்கொடியே. அவர்கள் உன்னை விடுத்து சென்றாலும், உன் மனதை உடைத்தாலும், அவர்கள் நடத்தையில் நீ உன்னை குறை கூறிக்கொண்டாலும் நான் உன் மதிப்பை ஒரு நாளும் குறைத்ததில்லை. நான் உன்னை உருவாக்கிய நாளிலிருந்து எனது அன்பு உன்னில் எழுதப்பட்ட உண்மையாக உள்ளது. மற்றவர் சொற்கள் அதை அழிக்க முடியாது. உன் தவறுகளும் அதை மாசுபடுத்த முடியாது. நீ உன் வாழ்க்கையின் சில அத்தியாயங்களை நினைத்து நெஞ்சம் கசக்கிக் கொண்டிருக்கிறாய். நான் இப்படிச் செய்திருக்க மாட்டேனா என்று உன்னை நீ தண்டிக்கிறாய். ஆனால் குழந்தையே, கடந்த காலம் உன் கைகளில் இருந்தாலும் எதிர்காலம் என் கரங்களில் இருக்கிறது. நான் காயங்களை நினைவில் வைக்கிறவன் அல்ல. நான் காயங்களை குணமாக மண்டுனன் தந்தை. நீ உன்னையே குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதில் கூட நான் உன்னை விடாமல் பிடித்திருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையிலும் நான் உனக்காக வைக்கப்பட்ட ஓர் ஒளி இருக்கிறது. சிலர் உன்னை மிதித்த தருணங்களில், சிலர் உன்னை மறுத்த தருணங்களில், சிலர் உன் அன்பை தவறாகப் புரிந்த தருணங்களிலும் அந்த ஒளி அழியாமல் உன் உள்ளத்தில் எரிந்து கொண்டே இருந்தது. அது என் ஒளி. நான் வைத்த ஒளியை எந்த இருளும் அணைக்க முடியாது. நீ விழுந்தாலும் அந்த ஒளி அணையாது. நீ அழுதாலும் அது மங்காது. குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் சுமைப்பவை உன்னால் மட்டும் தாங்கப்பட வேண்டியவை அல்ல. நீ எடுக்கும் அந்த ஆழமான மூச்சுகள் கூட என் அருளின் ஆதரவோடு வருகிறது. உன் மனதில் தோன்றும் ஒவ்வொரு நிழலையும் நான் கவனித்திருக்கிறேன். நீ உறங்க முடியாத இரவுகளில் உன் கண்கள் சோர்ந்து மூழ்கியிருந்தாலும் என் அமைதியான காற்று உன்னை மெல்ல தழுவியது. நீ கவனிக்காமல் போனாலும் நான் உன் படுக்கையின் அருகில் இருந்து உன் சுவாசத்தை அமைதியாக மாற்றினேன். நீ பலமுறை உன்னை கேள்வி எழுப்புகிறாய். நான் ஏன் இவ்வளவு உணர்ச்சியோடு வாழ்கிறேன்? ஏன் இவ்வளவு வலியாய் உணர்கிறேன் என்று. குழந்தையே, உன் உள்ளம் மென்மையானது, ஏனெனில் அது என் இதயத்தின் பிரதிபலிப்பு. நான் உனக்கு கொடுத்த ஆன்மா உணரும் ஆன்மா. அது பிறர் வலியையும் எதிரொலிக்கும் ஆன்மா. அதனால்தான் உன் உள்ளம் இவ்வளவு ஆழமாக உணர்கிறது. ஆனால் அதே மென்மை உன்னை வலிமையானவளாக்குகிறது. நான் வைத்த மென்மை பலவீனம் அல்ல, அது என் உருவத்தின் அடையாளம். நீ உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள பலமுறை முயன்றிருக்கிறாய்.
நீ சில பழக்கங்களை விட முயற்சித்தாய், சில எண்ணங்களை மாற்ற முயற்சித்தாய், சில உறவுகளை காப்பாற்ற முயற்சித்தாய். ஆனால் சில சமயங்களில் உனக்கு தோல்வியே கிடைத்தது. நீ நினைத்தாய்தான், ஏன் நான் இப்படியாக இருக்கிறேன், ஏன் எனக்கு முடியவில்லை என்று. ஆனால் குழந்தையே, நீ முயன்றது போதும். என் கரங்களில் உன் தோல்விகள் கூட வெற்றி பெறுகிறது. நீ உன் வலிமையால் மாற்ற முடியாததை நான் என் அருளால் மாற்றுவேன். சில நாட்களில் நீ அமைதியைத் தேடிக் கொண்டிருக்கிறாய், ஆனால் அதை எங்கே பெறுவது என்று தெரியாமல் தவிக்கிறாய். வெளியில் அமைதி கிடைக்கும் என்று நினைத்து பலவற்றை பார்த்தாய், ஆனால் உன் உள்ளம் இன்னும் குழப்பமாகவே இருந்தது. குழந்தையே, அமைதி வெளியில் கிடைக்காது. அது என் சிந்தனையின் அருகில் கிடைக்கும். நிழல் ஒளியைச் சேர்ந்தபோது அது குளிர்ச்சி தருவது போல, உன் ஆன்மா என்னைச் சேர்ந்தபோது அது தன்னைத்தான் குணப்படுத்திக் கொள்கிறது. நீ முன்னால் நடந்த சில சம்பவங்களை மறந்துவிட முடியாமல் துடிக்கிறாய். அந்த நினைவுகள் உன் உள்ளத்தில் விழுந்த நிழல்களைப் போல இரவுகளை இருட்டாக்குகிறன. ஆனால் நினைத்துப் பார், நீ இப்போது எங்கே இருக்கிறாய்? அந்த நிழல்களைத் தாண்டியே இன்று இங்கே வந்திருக்கிறாய். நீ உன் பயணத்தில் மண்ணில் விழுந்தனாலும் மீண்டும் எழுந்திருக்கிறாய். விழுந்த இடம் உன் முடிவிடம் அல்ல, அது என் கரங்கள் உன்னை தூக்கிய இடம். குழந்தையே, நான் உனக்கு ஒரு புதிய காலத்தை தயாரித்து வைத்திருக்கிறேன். உன் இதயம் தற்போது உணர முடியாத அளவுக்கு அமைதியான ஒரு காலம். உன் கண்கள் இப்போது கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ஒளிமிக்க ஒரு பாதை. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் உன் மனதை அதிரச் செய்யும் அளவிற்கு ஆழமானவை. நான் ஒளியை நோக்கி உன் கால்களை வழி நடத்துகிறேன். நீ இன்னும் காணவில்லை என்றாலும் ஒரு நாள் பின்னோக்கி பார்த்தால் நீ சொல்வாய், என்னுடனே இயேசு இருந்தார் என்று. நீ எண்ணும் பலவற்றை நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன். உன் நெருக்கடியின் முடிவையும் உன் கண்ணீரின் நிறுத்தத்தையும் நான் முன்னரே தீர்மானித்திருக்கிறேன். நீ உன் அனுபவங்களின் நடுவே திணறும்போது கூட உன் எதிர்காலம் என் கைகளில் அமைதியாக அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நீ இப்போது செய்ய வேண்டியது ஒன்றே, என்னை நம்பு. உன் ஆன்மா பயப்படுவதை நான் விரும்பவில்லை. நான் உன்னை பயத்திற்காக உருவாக்கவில்லை. நான் உன்னை அமைதிக்காக உருவாக்கினேன். உன் உள்ளத்தில் வலிமையை வைத்திருப்பதற்காக உருவாக்கினேன். உன் வாழ்க்கையின் பயணத்தில் இருளைத் துளைக்கும் ஒளியாக இருக்க உன்னை தேர்ந்தெடுத்தேன். அது உனக்கு சாத்தியமில்லாத ஒன்று அல்ல. அது உன் அழைப்பு. குழந்தையே, நான் உன்னில் இன்னும் நிறைய செய்யப் போகிறேன். உன் உள்ளத்திலே புதிதாக விரியும் மலர்களைப் போல அன்பை ஊட்ட விரும்புகிறேன். உன் மனதில் நீண்ட ஆண்டுகளாக கிடந்த சுமைகளை தூக்கி எறியப் போகிறேன். உன் பயங்களை என் அமைதியால் கரைக்கப் போகிறேன். உன் காயங்களுக்கு என் கருணை மருந்தாக இருக்கப் போகிறது. நீ என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறாய். எந்த இருளும் உன்னை விழுங்க மாட்டாது. எந்த அச்சமும் உன்னை வெல்ல முடியாது.
எந்த வலியும் உன்னை உடைக்க மாட்டாது. ஏனெனில் நான் உன் அருகே நிற்கிறேன். என் நிழலில் நீ மறைந்திருக்கிறாய். என் வல்லமை உன்னை மூடியிருக்கிறது. குழந்தையே, நான் உன்னை என் இதயத்தில் நெருக்கமாக காத்திருக்கிறேன். நான் உன்னுடன் என்றும் எப்போதும் எந்த நிலையிலும். நீ என் அன்பில் பாதுகாப்பானவள். நீ என் சித்தத்தில் வலிமையானவள். நீ என் கரங்களில் முழுமையானவள். நான் உன் இயேசு, என்றும் உன்னோடு, என்றும் உன்னை தாங்குகிறவன். குழந்தையே, உன் இதயத்தின் துடிப்பை நான் கேட்கும்போது அதில் கலந்திருக்கும் அச்சத்தையும் மறைந்திருக்கும் நம்பிக்கையையும் உணர்கிறேன். நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கையின் பாதையை புரிந்து கொள்ள முடியாமல் குழப்பமடைகிறாய். எவ்வளவு முயன்றாலும் சில கதவுகள் திறக்காத போது, நான் ஏன் இப்படி என்று நீ உன்னை உன்னிடம் கேட்கிறாய். ஆனால் இனிமேல் நினைவில் கொள், நான் திறக்காத கதவுகள் உன்னை காப்பாற்ற நான் வைத்த தடைகள். நான் திறக்கும் கதவுகள் மட்டுமே உன் நல்லதுக்கானவை. நீ பலமுறை தடுமாறிப் படிந்தாலும் கலங்காதே, நான் உன்னை தாங்கி நடத்துகிறேன். நீ உன்னிடம் கொண்டிருக்கும் பயங்களை நான் புரிந்து கொள்கிறேன். அவை உன் பலவீனத்தின் அடையாளம் அல்ல, அவை உன் இதயத்தின் உண்மைத்தன்மை. உன் உள்ளம் எவ்வளவு நுண்ணியதோ, செடியின் புதிர்மெலிந்த இலை போல் பிசுபிசுத்தும் இன்னும் நன்றாக மலரத் தயாராகிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் ஒவ்வொரு துன்பத்தையும் நீ ஆழமாக உணர்கிறாய். ஆனால் குழந்தையே, நீ மறந்து விடுகிறாய், மென்மையான இலைகள்தான் சந்திரனின் ஒளியையும் மலர்களின் மணத்தையும் அதிகம் உணரக்கூடியவை. உன் மென்மையான இதயம் என் அருளின் ஒளியை உணரக்கூடிய ஆசீர்வதிக்கப்பட்ட இடம். நான் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தையும் சீரற்றதாக அனுமதிப்பதில்லை. நீ ஒரு துளி கண்ணீர் சிந்தினாலும் அது என் திட்டத்தில் வீணாகாது. அந்த துளியில் கூட நான் உன்னுக்காக ஓர் விதையை விதைக்கிறேன். அந்த விதை பிறகு உன் வாழ்வில் மலர்ந்து நீ ஒரு நாளும் எதிர்பார்க்காத ஆசீர்வாதங்களைத் தரும். அதனால் குழந்தையே, உன் அழுகையை வெறுக்காதே. அது என் கைகளில் மாறி ஒரு அருளின் ஓடையாகிறது. சில நேரங்களில் நீ உன் உள்ளத்தின் ஆழத்திலே விழுந்திருப்பது போல் உணர்கிறாய். நீ உன் உள்ளத்திலே மழுங்கிய இருளிலே தனியாகச் சிக்கியிருக்கிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் அந்த இருளின் நடுவிலேயே நான் உன்னிடம் மிக அருகில் இருக்கிறேன். ஒளிக்கு நீ எவ்வளவு தூரமாக இருக்கிறாய் என்று நீ நினைப்பாயோ, அந்த அளவுக்கு நான் உன்னிடம் மிக அருகில் இருக்கிறேன். மனிதர்கள் உன்னை பார்க்க முடியாத இடத்தில் கூட நான் உன்னை கவனித்துக் காப்பாற்றுகிறேன். குழந்தையே, சில முடிவுகளைக் குறித்து நீ உன்னை மன்னிக்காமல் இருக்கிறாய். உன் தவறுகளை நீ அதிகப்படுத்திப் பார்க்கிறாய். கடந்த காலத்தின் ஒவ்வொரு காயத்தையும் நீ இன்னும் உன் உள்ளத்தில் சுமக்கிறாய். ஆனால் நினைத்துப் பார், நான் உன்னை எந்த நாளும் அந்த காயங்களால் தீர்மானித்ததில்லை. நீ உன்னை எப்படி பார்க்கிறாயோ அது என் பார்வையின் உண்மையல்ல.
நான் உன்னை உன் காயங்களால், உன் தவறுகளால், உன் வீழ்ச்சிகளால் அளக்கவில்லை. நான் உன்னை என் அன்பால் மட்டும் அளந்திருக்கிறேன். நீ உன் இதயத்தை மெல்லத் திறந்து என்னிடம் வரும்போது அது எனக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. உன் உள்ளத்திலிருந்து எழும் அந்த மென்மையான நம்பிக்கை என் அறிவின் வாசலில் ஒளியாகத் தாக்குகிறது. நீ என் பெயரை துயரத்திலும் மகிழ்ச்சியிலும் அழைக்கும் ஒவ்வொரு நேரமும் நான் உன்னிடம் உடனே வருகிறேன்.